வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. எப்போது உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி? தென் மாவட்டங்களுக்கு வெளுத்து வாங்கும் கனமழை. தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் இன்று ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகக்கூடும். இதன் காரணமாக நாளை மற்றும் நாளை மறுநாள் 23ஆம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அதற்கடுத்து இரு தினங்களில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தென் மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்கி வருகிறது. அதன்படி ரெட் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம், நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. இதனால் பள்ளி மற்றும் கல்லூரிகள் பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்பட்டது. ஆனால் மழை பாதிப்பை பொறுத்தவரை தலைமை ஆசிரியர்களை விடுமுறை அளிக்கலாம் என ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியரும் பள்ளி வழக்கம் போல் செயல்படும் என்று நெல்லை, தூத்துக்குடி ஆட்சியரும் அறிவித்துள்ளனர். அதாவது இனிமேல் பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டத்தில் ஏதாவது பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கணும்னா அந்தந்த மாவட்ட ஆட்சியரை அறிவிச்சு, அதாவது அந்தந்த தலைமை ஆசிரியர்களை அறிவிச்சிருக்கலாம். இது ஏன் இந்த அறிவிப்பு வந்திருக்குது என்றால், ஒரு சில மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் மட்டும் கனமழை கொட்டி தீர்க்கிறதுனால இந்த ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே குமரிக்கண்டம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில், வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்திற்கு இதனால் பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் எடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை தமிழ்நாட்டிற்கு பார்த்தீங்கன்னா இந்த புதிய புயலால் பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மழை இருக்காது என்றும் அதனை சுற்றியுள்ள டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழைக்கும் இடி மின்னலுடன் கூடிய மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளதால் ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா 10லிருந்து 15 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படலாம் என தெரிய வந்துள்ளது. இதுவரை இதே மாதிரி உடனுக்குடன் அப்டேட்டுகளை தெரிஞ்சு கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.